ராஜ்குமார் அவர்கள் சாமிக்கு 50 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழில் குடும்பம் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அவர்கள். ராமபிரியா சக்திவேல் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழில் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அவர்கள். கோவிந்தன் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். ஸ்ரீ பாதமாரியம்மன் அவர்கள். அவர் செய்யும் தொழில் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருள். சேவையில் நாககாளியம்மன் பூசாரி அவர்கள் சாமிக்கு 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழில் மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருள். நன்கொடை கொடுக்கும் பொதுமக்கள் தங்கள் பெயரை பதிவு செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய குழந்தைகள் தங்க நகைகளை குழந்தைகளை கால் கொடுத்து பின்னாடி உட்காந்துட்டீங்கன்னா இக்கிறதுல கால் கொடுத்து காணாம போயிடும். குழந்தைகளை வந்து இக்கிறதுல கட்டிட்டீங்கன்னா உங்க பின்னாடி குழந்தை கால் கொடுத்து காணாம போயிடும். பெரிய அளவுலாம் நிறைய வருது. அப்புறம் உங்க வண்டிக்கு வந்து சேதம் ஆயிரும். டூ வீலர் ஓரம் நிறுத்துனீங்கன்னா உங்களுடைய வண்டிக்கு சேதம் ஆயிரும்.
அதிரமோல் தீ எழுப்பி கட்டவிட்டு கோபுரமோல் தீ எழுப்பி எரியுதம்மா, பூமி எரியுதம்மா, ஆலயம் முன்புறமாக எரியுதம்மா, ஆலயம் முன்புறமாக நெருப்பு எரியுதம்மா, கோவில் முன்புறமாக ஆயாளுக்கு அந்த தீச்சட்டி ஏந்தி
வீரப்பன் அவர்கள் 100 ரூபாய். அவர்கள் செய்யும் தொழிலும் குடும்பமும் படிப்பும் மென்மேலும் வளர ஸ்ரீ பாலமாரியம்மன் நன்கொடை கொடுக்கும் தங்கள் பெயரை பதிவு கேட்டுக்கொள்கிறோம். சாமி அளவு இருக்குது, இடையூறு இல்லாத இருங்க.
குண்டத்தில அக்னி குண்டத்தில விழாவீதியில அருளாடி மருளாடி விளையாடி வருகிறது.
முன்னாடி பாருங்க,
ஆட்டம் பாட்டம் என்ன, ஆட்டம் பாட்டம் என்ன, ஆங்கிராசம் என்ன?
கடையெல்லாம் கொஞ்சம் ஓரமா.
ஐயா சிங்கத்தின் மீது ஏறி, சிங்கத்தின் மீது ஏறி வரும் நேரத்தில ஐயா விளையாடி வரும்பொழுது நடுநடுங்க ஆகாச கிடுகிடுங்க, நடுநடுங்க ஆகாச கிடுகிடுங்க தத்தளிக்க விளையாடி வரும்பொழுது எப்படி வரானா காரியம்மா.
கொல்லப்பட்டி காளியச்சேரி அம்மா 100 ரூபாய். அவர் மென்மேலும் வளர மாரியம்மன் அவர்கள்
காரியம்மா விளையாடும் நேரமம்மா.
சாமி வந்து கொண்டிருக்கிறது. அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் திரளாக வந்து இந்த விழாவினை சிறப்பித்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அளவு குத்திக்கிட்டு ரொம்ப நெரிசலாக இருக்குது. தயவு செய்து உங்களுடைய தங்க நகைகளை குழந்தை கூட்டம் நெரிசலாக இருக்குது. அது சமயம் பொதுமக்கள் ஜலகண்டாபுரம் காவலர்கள் பொறுமையா வாங்க. இன்னும் அரை மணி நேரம் ஆகும். இன்னும் அரை மணி நேரம் ஆகும். கரகம் எடுத்த பக்தர்கள் பொறுமையா நடத்துவாங்க. சோரையான் குணசேகரன் சஞ்சனா அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குடும்பமும் மென்மேலும் வளர்வார். சசி அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குடும்பம் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருள் அளிப்பார். ஜலகண்டாபுரம் CSR Venkatesan அவர்கள் சாமிக்கு நன்கொடை அளித்துள்ளார். அவர்கள் செய்யும் தொழிலும் குடும்பமும் CSR Venkatesan அவர்கள் சாமிக்கு 500 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர்கள் செய்யும் தொழிலும் குடும்பமும் குழந்தைகள் படிப்பும் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருள் அளிப்பார். மாண்டையாம்பட்டி சக்திவேல் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குழந்தைகள் படிப்பும் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருள் அளிப்பார். அரூர் சின்ன பிள்ளை அவர்கள் சாமிக்கு 500 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அரூர் சின்ன பிள்ளை அவர்கள் சாமிக்கு 500 ரூபாய். சோரையான் வளவு விஷ்ணு அவர்கள் 50 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குழுவும் மென்மேலும் வளர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருள் அளிப்பார். நன்கொடை கொடுக்கும் பொதுமக்கள் தங்கள் பெயரினை பதிவு செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கரகம் எடுக்கும் பக்தர்கள் பொறுமையா வாங்க. இன்னும் 20 நிமிடம் ஆகும். ஆகையால் வேகமா நடந்து வர வேணாம். இங்க பூக்குழியில வந்து சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் 20 நிமிடம் ஆகும். பொறுமையா நடந்து வாங்க. போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் இல்லாத பொதுமக்கள் நாம தான் கொஞ்சம் நவுந்து நிக்கணும். வனவாசி விஜயலட்சுமி சில்க்ஸ், வனவாசி விஜயலட்சுமி சில்க்ஸ் அவர்கள் சாமிக்கு 100 ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார். அவர் செய்யும் தொழிலும் குடும்பம் மேலும் மலர ஸ்ரீ பாதமாரியம்மன் அருள் அளிப்பார். நன்கொடை கொடுக்கும் பொதுமக்கள் தங்கள் பெயரனை பதிவு செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அது சமயம் குழந்தைகள் படிப்பும் நலமுடன் இருக்க ஸ்ரீ பாதமாரியம்மன் அருளளிப்பார். பூ மிதிக்க பக்தர்கள் பொறுமையாக வாங்க. இன்று இரவு 9:30 மணி அளவில் ஸ்ரீ பாதமாரியம்மன் கோவிலில் தெருக்கூத்து நடைபெற இருப்பதால் ஆனா அந்த டவர் கிட்ட இருக்கிற ஒரு 2-3 வண்டி எடுத்து வாங்கன்னா பஸ் லாக் ஆச்சுன்னா இந்த ரோட்ல தான் விடுவாங்க. இந்த மகேஷ் ஆடியோ டவர் கிட்ட இருக்கிற நீங்க வண்டி வந்து கொஞ்சம் நவுத்திக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. இந்த வழியில வந்து பஸ் போகும், பஸ் உள்ள போகும். தயவு செய்து வந்து பிளாட்ல இருக்கிற வண்டியை கொஞ்சம் உள்ள நிறுத்துங்க, ரோட்ல நிறுத்தாதீங்க. பிளாட்டுக்குள்ள இருக்கிற டூ வீலர்லாம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.